ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை முயலின் ஏளனம். இந்த தலைப்புல இருக்க போகுது. குளக்கரை ஓரமா ஒரு ஆமை ஒண்ணு வசிச்சுட்டு வருது. ஒரு நாள் ஆமை குளத்துல ஓரமா அப்படியே ஊர்ந்து போயிட்டு இருக்கும்போது அந்த குளத்துக்கு தண்ணி குடிக்கலான்னு ஒரு முயல் வர்றது. அந்த முயல் வந்து இந்த ஆமையை கவனிச்சிருது. கவனிச்சதுக்கு அப்புறம் ஆமை இப்படி மெதுவா போறதை பார்த்துட்டு அந்த முயலுக்கு சிரிப்பு தாங்க முடியல. உடனே ஆமைக்கு முன்னாடி போய் நின்னுட்டு நல்லா சிரிக்குது. முயலை இப்படி சிரிக்கிறத பார்த்து ஆமை ஏற இறங்க பார்த்துட்டு முயல் கிட்ட கேக்குது, நீ எதுக்காக என்னை பார்த்து இப்படி சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. முயல் உடனே என்ன சொல்லுதுன்னா, நீ இப்படி மெதுவா ஊந்து போறதை பார்க்கும்போதுதான் எனக்கு சிரிப்பா வந்துச்சு, அதான் சிரிச்சேன் அப்படின்னு சொல்லி முயல் சொல்லுது. முயலே, நான் இப்படிதான் நடப்பேன், இது ஒன்னும் புதுசு கிடையாது. இது மட்டும் இல்லாம நாம என்னோட இனத்தினர்கள் எல்லாருமே இப்படிதான் நடக்கிறோம், நீ எங்களை இப்படி ஏளனம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆமை சொல்லுது. ஆமையே, நீ சொல்றது சரிதான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க நடக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் சிரிப்பாதான் வருது, அதனோட விளைவாதான் நான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முயல் சொல்லுது. முயலே, இது நாள் வரைக்கும் நீ எங்களை கேலி செஞ்ச, இனிமே நீ ஒருபோதும் எங்களை கேலி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆமை சொல்லுது. ஆமையே, உங்களை கேலி செய்யறதுதான் என்னோட வேலையே, அதுதான் என்னோட பொழுதுபோக்கும் கூட, அதை எப்படி நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, நான் தொடர்ந்து கேலி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த முயல் பதிலுக்கு சொல்லுது. இந்த முயல் நம்மள தொடர்ந்து கேலி செஞ்சுட்டு தான் இருக்கும் போலயே, இதுக்கு நம்ம தக்க பதிலடி கொடுத்தாகணும், என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஆமை யோசிக்குது. அப்படி யோசிச்ச ஆமை திடீர்னு ஒரு யோசனை தோணுனதுக்கு அப்புறம், முயலே, உன்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீ சரியான பதில் சொல்லணும், அது மட்டும் இல்லாம சொன்னதோட இல்லாம அதை நீ செஞ்சும் காட்டணும் அப்படின்னு சொல்லி ஆமை சொல்லிடுது. ஆமை சொன்னதும் சரி, உன்னோட நிபந்தனையை நான் ஒத்துக்கிறேன், என்ன சொல்லணும் கேளு அப்படிங்கிற மாதிரி முயலும் பதிலுக்கு சொல்லுது. முயலே, நான் மெதுவா நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏளனம் செய்யற, அதுக்கு என்ன காரணம் உனக்கு தெரியுமா? தெரிஞ்சா சொல்லேன் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமை கேள்வி கேட்குது. ஆமை இப்படி கேட்கணும்னு கொஞ்சம் கூட முயல் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால அது ஒரு கொஞ்சம் அப்படி தயங்கி நின்னுட்டு, ஆமையே என்ன மன்னிச்சிடு, இந்த கேள்விக்கான பதில் எனக்கு தெல்ல தெரியல அப்படின்னு சொல்லி முயல் சொல்லுது. முயலே, அடுத்து நீ என்ன செய்யணும்னா, நான் எப்படி மெதுவா நடக்கிறேனோ அதே மாதிரி நடந்து காட்டணும், அப்படி பொறுமையா நீ நடந்து காட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஆமை கேக்குது. அதை கேட்ட முயல் ஆமையை வேற எங்க பார்த்துட்டு, ஆமையே, என்னோட கேள்விக்குதான் என்னால பதில் சொல்ல முடியல, ஆனா உன்ன மாதிரி என்னால மெதுவா நடக்க முடியும், நான் நடந்து காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லி முயல் சொன்னதும் ஆமையும் சரின்னு ஒத்துக்கிட்டு முயல் நடவடிக்கை எல்லாம் பார்க்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கு. ஆமை அதுக்கு சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அது பெருமையா அப்படியே அது எப்பவும் நடக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு. முயல் ஆமைக்கு சரிசமமா நடக்கணும்னு சொல்லிட்டு பொறுமையா நடக்குது. ஆனா அதால அந்த போட்டியில ஜெயிக்க முடியல. ஜெயிக்க முடியாம போற காரணம் என்னன்னா, அது எப்பவுமே வேகமா நடக்கக்கூடியது, நடக்க முடியாத காரணத்தினால கால்லாம் அதுக்கு வலிக்க ஆரம்பிச்சது. பொறுமையா நடந்து நடந்து உடனே பொத்துன்னு தரையில விழவும் செஞ்சது. முயலடைந்த நிலைமையை பார்த்து ஆமைக்கு ரொம்பவும் கஷ்டமாயிடுச்சு. முயலே, இனிமே நீ என்ன மட்டும் இல்ல யாரையுமே இந்த மாதிரி ஏளனம் செய்யக்கூடாது, அப்படின்னு சொல்லி ஆமை சொல்லுது. இதோட கருத்து என்னன்னா, நம்ம மத்தவங்களை ஏளனம் செஞ்சா வேற வழியில நம்ம வந்து அவமானத்தை அடைவோம் அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சுது. நன்றி.